உன் பிராணனுக்கு செய்யப்படும். இதை எலியா கேட்டபோது அது அவனுக்கு தெரிந்த போது என்று சொல்லி மூன்றாவது வசனம் சொல்லுகிறது. தன் பிராணனை காக்க யூதாவை சேர்ந்த பெயர் சபாவுக்கு புறப்பட்டு போய் அப்படின்னு இருக்கு. பல நேரங்கள்ல இப்படிப்பட்ட பெரிய ஊழியக்காரர்களுக்கு, அதாவது எலியா போன்றவர்களுக்கு, அவர்கள் பெரிய பெரிய சாதனைகள் செய்து பெரிய காரியங்கள் செய்திருந்தாலும் சில நேரங்களிலே மாம்சத்திலே பயம் வருகிறது இயல்பு. பல நேரங்களிலே அந்த பயம் அவர்களை என்ன செய்ய வைக்கிறது? ஓட வைக்கிறது. இந்த ஓட்டம் எதற்காக? ஆண்டவருக்கு தெரியாதா? என்ன தெரியும்னா ஆண்டவருக்கு நல்லா தெரியும். இந்த பிரயாணத்தை கர்த்தர் தடுக்கவில்லை. பாருங்களேன், இந்த பிரயாணத்தை கர்த்தர் தடுக்கவே இல்லை. இன்னும் சொல்ல போனா அவர் ஓடி போய் சோர்ந்து போய் ஒரு சூரச்செடி கீழே படுக்கிறாரு. படுக்கிற இடத்துல கர்த்தர் சொல்றாரு, நீ எழுந்து நடன்னு சொல்றாரு. ஐயோ, நானே வனாந்தரத்தை வந்து படுத்திருக்கிற ஆண்டவரே, இந்த நேரத்துல எனக்கு ஆறுதலா நாலு வார்த்தை நீங்க பேசுவீங்கன்னு பார்த்தா அவர் சொல்றாரு, இல்ல இல்ல, நீ எழுந்து நட, நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம் என்று சொல்லுகிறார். பல நேரங்களிலே நம்முடைய சூழ்நிலைகள் அப்படித்தான் அமைந்து விடுகிறது. நமக்கு விரோதமாக ஜனங்கள் எழும்பி உன் பிராணனை வாங்க, உனக்கு விரோதமாக எழும்பி உன்னை அப்படி பண்ணுவேன் இப்படி பண்ணுவேன் என்றால் சொல்லும்போது மாம்சத்திலே ஒரு சில நேரங்களிலே பயம் வருகிறது. அந்த பயம் வரும்போது நாம் என்ன செய்கிறோம்? நம்முடைய ஓட்டத்தை வனாந்தரத்துக்கு நேராக திருப்புகிறோம். எங்கேயாவது போய் சேஃபா கொஞ்ச நேரம் இருக்கலாமா, யாரும் இல்லாத இடத்துல. இப்ப ஏன் வனாந்தரத்துக்கு போறாரு அப்படின்னு சொல்லி நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, வனாந்தரத்துல யாரும் தேட மாட்டாங்க, எல்லாம் ஊருக்குள்ளதான் தேடுவாங்க. அது ஒரு பக்கம். ரெண்டாவது, எலியா போகும்போது நல்லா கவனிச்சு பாருங்க, ஒரு வேலைக்காரனை அங்கே நிறுத்தி விட்டான். மூணாவது வசனத்துல வேலைக்காரனை நிறுத்தி விட்டான். வேலைக்காரனை நிறுத்திட்டு ஏன் போறாரு அப்படின்னு சொன்னா, அந்த வனாந்தரத்துக்குள்ள என்ட்ராகிற இடத்துல வேலைக்காரன் நிறுத்திட்டார். இப்ப அவருடைய நோக்கம் என்னன்னா, அந்த வனாந்தரத்துல போயிட்டே இருக்கிறார். நீங்க வனாந்தரத்தை பார்த்திருப்பீங்களான்னு தெரியாது. அநேகர் மத்திய கிழக்கு நாடுகள் இருக்கிறவர்கள் வனாந்தரத்தை பார்த்திருப்பார்கள், அவர்களுக்கு தெரியும். அது ஒரு பாலைவனம்னு வச்சுக்கோங்களேன். இந்த பக்கம் அந்த பக்கம் தொடர்ந்து வெறும் மண்ணா தான் இருக்கும், என்ன இருக்குன்னே தெரியாது, வான்னு போயிட்டே இருக்கும்னு வச்சுக்கோங்க. நடுவில் எங்கேயாவது ஒரு ஷெல்டர் இருக்கும். அந்த ஷெல்டர் கூட இப்ப ஏற்படுத்தப்பட்டது, அந்த காலத்துல இருக்குமா தெரியாதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த மாதிரி போயிடாரு. அப்போ ஒரு வேலைக்காரன் நிறுத்திட்டு போறாரு. என்ன நோக்கம், ஏன் வேலைக்காரன் நிறுத்துறாருன்னா, ஒருவேளை யேசபேலுடைய ஆட்கள் தேடி வருகிறார்கள், நம்ம பிடிக்க வராங்கன்னா அந்த வேலைக்காரன் ஓடி வருவார். ஓடி வந்தா இங்க இன்னும் நம்ம வேகமா ஓடிடலாம். அப்போ இவருடைய பலன் என்னன்னா, இப்ப இவருடைய பலன் எதை நோக்கினா அந்த வேலைக்காரன் மேல இருக்குது. இந்த வேலைக்காரன் வந்து நமக்கு எப்படி இருந்தாலும் அறிவிப்பான் யேசபேலுடைய ஆட்கள். அப்ப அந்த வேலைக்காரன் வராத வரைக்கும் இன்னும் நம்மை அவர்கள் தேடவில்லை அப்படின்னு சொல்லி சில நேரங்களிலே சோர்வுற்ற நேரங்களிலே மனுஷ பலத்தை தேடுவோம். இந்த மனுஷ பலம் நமக்கு இருக்கும்போது கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். உண்மைதான், மாம்சத்தில் இருக்கிற நமக்கு மாம்சத்தில் யாராவது கொஞ்சம் ஆறுதலா நாலு வார்த்தை பேசினா நலமா இருக்கும் என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் அந்த பலன் எவ்வளவு தூரம் இருக்கும் என்று சொல்லி நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால், கரெக்டா ஒரு நாள் பிரயாணம், ஒரே ஒரு நாள் பிரயாணம் தான். அதற்கு பிறகு ஒரு சூறைச்செடியை கிண்டு அதற்கு கீழே உட்கார்ந்து நான் சாக வேண்டும் என்று கோரி, போதும் கர்த்தாவே என் ஆத்மாவை எடுத்துக்கொள்ளும் என்று சொல்லி அவன் படுத்து விடுகிறான். எலியாவினுடைய வாழ்க்கையை கவனித்து பாருங்கள். மனுஷ பலத்துல ஓடுகிற ஓட்டம் அவனை ஒரு நாள் தான் ஓட வைக்கிறது. நான் எப்பவும் சொல்லுகிற காரியம் ஒன்றுதான், எனக்கு ஆண்டவர் சொல்லிக் கொடுத்தது அதுதான். மனுஷ பலன் தேவை. இயேசுக்கே மனுஷ தயவு தேவைப்பட்டது. அந்த மனுஷ தயவானது ஒரு குறைவான அளவுதான் உங்களுக்கு உதவும்.
தேவ பலன்தான் உங்களை பெரும் தூரம் ஓட வைக்கும். மனுஷ பலத்துல ஓடும் போது கண்டிப்பா சொல்றேன், மனுஷ பலன் தேவை. அதுக்கு தான் ஆண்டவர் மனுஷனுக்கு கூட கொடுத்திருக்கிறாரு. நம்ம லைஃப் வந்து இண்டிபெண்டன்ட். நிறைய பேர் சொல்றாங்க இண்டிபெண்டன்ட், கிடையவே கிடையாது. We are dependent. Dependent life தான் ஆண்டவர் ஏற்படுத்தியிருக்கிறத டிபெண்டன்ட் லைஃப். நாம மரத்தை நம்பி வாழ்றோம், மரம் சூரியனை நம்பி வாழுது, பறவைகள் வந்து மரங்களை இலைகளை நம்பி பழங்களை நம்பி வாழுது, அப்புறம் மிருகங்கள் வந்து இன்னொரு மிருகத்தை நம்பி வாழுது. இதெல்லாமே வந்து டிபெண்டன்ட் லைஃப் தான். நம்ம இங்க இண்டிபெண்டன்ட் லைஃபே கிடையாது. அப்ப எல்லாரும் சொல்லிக்கிறதா இண்டிபெண்டன்ட். அப்ப நம்ம எல்லாருமே ஒரு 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 தேடுகிறோம், யாராவது ஒருத்தர் கூட இருந்தா நல்லா இருக்குமே, ஆறுதலா இருக்கும். அதுவும் பிரச்சனை நேரத்துல தேடுவோம் பாருங்க. யோபுக்கு அப்படி கொஞ்சம் பேர் வந்தாங்க பிரச்சனை நேரத்துல, அவங்க தான் அதிக பிரச்சனை ஆக்கிட்டாங்க. அது இன்னொரு பிரச்சனை. நம்ம சில நேரத்துல இந்த பிரச்சனை நேரத்துல யாராவது வந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு போய் பார்த்தோம்னா அந்த நேரத்துல அவங்க பிரச்சனை இன்னும் அதிகமாக்குவாங்க. அவங்க கொடுக்குற ஆலோசனை இன்னும் மோசமா இருக்கும். அந்த நேரத்துல இவனுக்கு வராம இருந்தாலே நல்லமா இருக்கும் ஆண்டவரே. எதுக்கு தான் நான் சொல்றேன்னா, மனுஷனுடைய பலன் இப்படியும் இருக்கும் இப்படியும் இருக்கும். ஆனால் உண்மையிலே சொல்றேன், எலியாவால ஒரு நாளைக்கு மேல நடக்க முடியல, சோர்ந்துட்டாரு. மனுஷ பலன் அவ்வளவுதாங்க. எவ்வளவு மனுஷன் உங்களுக்கு ஆறுதலாக இருந்தாலும் அது ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் உதவும். மனுஷ பலத்துக்கு ஓடுகிறவர்கள் ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ்க்கு மேல ஓட முடியாது. தேவ பலன் தான், அதுதான் உங்களை முடிவு பரியந்தம் ஓட வைக்கும். இப்ப நம்ம எல்லாரும் என்ன நினைக்கிறோம், எலியா படுத்துட்டார், படுத்துட்டு போதும் கர்த்தாவே நான் சாகுறேங்கிற முடிவுக்கு வந்துட்டார். இந்த மாதிரி நிலைமை நமக்கு நிறைய வரும். இதோட போதும், முடிச்சுக்கலாம், இதுக்கு மேல இருந்து பிரயோஜனம் இல்லை, அப்படி ஒரு நிலைமைக்கு உங்களை கொண்டு போயிடுவாங்க. கொண்டு போய் இத்தோட இவனை ஒழிச்சு கட்டிடுவோம் அப்படின்னு முடிவு கட்டி எல்லாம் செய்வாங்க. ஆனா கர்த்தர் சொல்லுவாரு, நீ சாக வேண்டியவன் அல்ல, நீ ஓட வேண்டியவன். நீ சாகிறதுக்காக கர்த்தர் நம்மளை அழைச்சு கொண்டு வந்தாரு. இவ்வளவு தூரம் கர்த்தர் ரட்சித்து நம்மளை வந்து அபிஷேகம் பண்ணி ஞானசானம் எடுக்க வச்சு நம்மளை வந்துட்டு இவ்வளவு ஒரு ஆவிக்குரிய சத்தியத்துக்குள்ள நடத்தி கொண்டு வந்து எதுக்காக? எல்லாருக்கும் பயந்து சாகிறதுக்காகவா? பயந்து சாகிறதா இருந்தால் உலகத்தில் ஒருத்தன் கூட இருக்க முடியாது. ஆண்டவர் உங்களை என்னையும் அழைச்சது எதுக்காக தெரியுமா? சாகிறதுக்கு இல்ல, ஓடுறதுக்கு. எதுக்கு ஓடுறதுக்கு? அவருடைய சித்தத்தை செய்து முடிக்கிற வரைக்கும் நீங்களும் நானும் இந்த பூமியில் ஓட வேண்டும். ஓடிக்கொண்டே இருக்கணும். உங்களை என்னையும் கொல்ல பார்ப்பாங்க, முடிச்சு கட்ட பார்ப்பாங்க, உங்களை துரத்துவாங்க, எல்லாம் செய்வாங்க. சவுலுக்கு பயந்து தாவீது செத்து போயிருந்தா என்ன நடந்திருக்கும்? சகோதரர்களுக்கு பயந்து யோசேப்பு செத்து போயிருந்தா என்ன நடந்திருக்கும்? அவங்களுடைய வாக்குத்தத்தம் எப்படி நிறைவேறும்? ஆகவே சூழ்நிலைகள் சில நேரங்களிலே உமக்கு விரோதமாக எழும்பி நிற்கும் போது நான் சாக வேண்டும் என்ற நிலைமை வரும். அந்த நேரத்துல தைரியமா சொல்லுங்க, என்னை சாகிறதுக்கு கர்த்தர் அழைக்கல, என்னை வாழ்றதுக்கு கர்த்தர் அழைச்சிருக்கிறாரு. அவருக்குள்ள என்னை வாழ வைக்கிறதுக்கு கர்த்தர் அழைச்சிருக்கிறாரு. மரணத்தினுடைய துக்கம் வரும், மரண பயம் வரும், எல்லாம் உண்மைதான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. எல்லா மனுஷனுக்கும் அது வரும். எல்லா மனுஷனும் அந்த சூழ்நிலையை சந்திச்சிருக்கிறான். அவைகளுக்கு நடுவுல கர்த்தருடைய பலன் உங்களையும் என்னையும் வாழ வைக்கும். அது எப்படிங்க இந்த சூழ்நிலை வாழ வைக்குமா? கண்டிப்பா வாழ வைக்கும். சூரச்செடிக்கையில படுத்திருக்கிறாரு. ஒரு தூதன் வந்து சொல்றான், எழுந்துரு, இந்த அடையையும் தழலில் சுடப்பட்ட அடையையும் தண்ணீரையும் குடிச்சிட்டு கிளம்புன்னு சொல்றான். இந்த தழலில் சுடப்பட்ட அடை என்பது எது தெரியுங்களா? வனாந்தரத்துல இவங்களுக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு அப்பம் வந்துச்சு. அது சுடப்படாத அப்பம்.
அதே நேரத்துல எலியாவுக்கு வந்தது சுடப்பட்ட அப்பம், தழலில் சுடப்பட்ட அப்பம். அதோட அர்த்தம் என்னன்னா, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வந்தது மனுஷனால கொடுக்கப்பட்ட, மோசேக்கு கொடுக்கப்பட்ட, மோசே கொண்டு வந்தது. ஆனால் நமக்கு பரிசுத்த ஆவியால் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தழலில் சுடப்பட்டது, அக்கினியினால் சுடப்பட்ட வார்த்தை. நியாய பிரமாணத்தை விட கிருபையின் பிரமாணம். இதை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த கிருபையின் பிரமாண வாக்குத்தத்தம் இருக்குதே, இது நியாய பிரமாணத்தை பார்க்கிலும் மகிமையானது, அதை பார்க்கிலும் மேலானது. இன்னைக்கு நாம எல்லாருமே எந்த வாக்குத்தத்தத்தை சுதந்திரிக்கிறோம்? வேதம் சொல்லுது, நம்முடைய எல்லா வாக்குத்தத்தங்களும் கிறிஸ்து இயேசுக்குள்ளாக, ஆபிரகாமுடைய எல்லா வாக்குத்தத்தங்களும் கிறிஸ்து இயேசுக்குள்ளாக ஆம் என்றும் ஆமென் என்றும் நடக்குது. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் உங்களுக்கு எனக்கு கர்த்தர் வச்சிருக்கிற வாக்குத்தத்தம் இருக்குது, அது விசேஷமானது, நித்திய ஜீவனுக்குரியது. இந்த வாக்குத்தத்தத்தை சுதந்திரிக்க வேண்டுமானால் அது தழலில் சுடப்பட்ட அடை. பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தம் பண்ணுவார். அந்த நேரத்துல, உபத்திரவத்தின் நேரத்துல, போராட்டத்தின் நேரத்துல, கஷ்டத்தின் நேரத்துல, இல்லாமை நேரத்துல, இதோட சாகர ஆண்டவரே, முடிச்சுக்கிற ஆண்டவரே நீங்க முடிவெடுக்கிற நேரத்துல கர்த்தர் ஒரு வாக்குத்தத்தம் பண்ணுவார். அந்த வாக்குத்தத்தம் எப்படி இருக்குன்னு தெரியுமா? அந்த சூழ்நிலைக்கும் அதுக்கும் சம்பந்தமே இருக்காது. அதுக்கும் அந்த சூழ்நிலைக்கு சம்பந்தமா இருக்காது. இப்ப பாருங்க, எலியா படுத்து கிடக்கிறாரு. படுத்துக்கிற எலியாவிட்ட என்ன சொல்லணும்? யேசபேலை பத்தி கவலைப்படாத, உன் மேல அவ கை போடுவதில்லை, நான் பாத்துக்கிறேன், உனக்கு 2 தூதர்கள் கொடுக்கிறேன், முன்னும் பின்னுமா அந்த பாதுகாத்துக் கொள்வார்கள், பயப்படாதே, திகையாதே, நானும் தேவன். இதெல்லாம் சொல்லியிருக்கணும் இல்ல? ஒண்ணுமே கிடையாது. ஒரே ஒரு வார்த்தை, எழுந்து நட, நீ நடக்க வேண்டிய தூரம் அதிகம். ஆண்டவர் சொல்றாரு, அவனை தட்டி எழுப்பி எழுந்திருந்து போஜனம் பண்ணு என்றான். அவன் பார்க்கும்போது தலைமாட்டில் அப்பொழுது புசித்து குடித்து திரும்பி படுத்துக் கொண்டான். அவனை தட்டி எழுப்பு, எழுந்து போஜனம் பண்ணு, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம். அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம்னா அது வரைக்கும் நீ சாகிறது இல்லைன்னு அர்த்தம். அந்த தரிசனத்தை ஒண்ணு ஆண்டவர் நம்ம கையில கொடுத்துட்டாரு, ஒரு விஷன் கொடுத்துட்டாரு, நம்ம கிட்ட ஒரு வாக்குத்தத்தம் பண்ணிட்டாருன்னா அது நிறைவேறுகிற வரைக்கும் நீ சாக மாட்டேன்னு அர்த்தம். இப்ப யோசித்து பாருங்க, யோசேப்ப அடிச்சு குழிக்குள்ள போடுறாங்க. குழியில அப்படி கீழே விழுந்து, ஆண்டவரே நான் செத்துருவனோ, இனியோட என் ஜீவன் முடிஞ்சிருமா அப்படின்னா அந்த வாக்குத்தத்தம் சொல்லும். இல்லையே, கர்த்தர் சொல்லியிருக்கிறார், இந்த 11 அடிச்சு போட்ட 11 பேர் உன்னை வணங்குவாங்கன்னு சொல்லி, அப்ப அது வரைக்கும் நான் சாக மாட்டேன். யோசேப்புக்கு அதுதான் தேவ பலன். இப்ப அவனை தூக்கி திருப்பி தூக்குறாங்க. திருப்பி தூக்கி கொண்டு போய் இவங்க கிட்ட இஸ்மவேல்கிட்ட வித்து போடுறாங்க. அவங்க எகிப்துக்கு கூட்டிட்டு போறாங்க. இப்ப போகும்போது யோசேப்பு நினைச்சிருப்பாரு, ஐயோ நான் வேற நாட்டுக்கு போறேனே, இந்த 11 பேர் எப்படி என்ன வணங்குவாங்க, வாக்குத்தத்தம் சொன்னீங்களே, ஆப்போசிட்டா நடக்குதே ஆண்டவரே, நீ போ. ஆனா யோசேப்புக்கு தெரியும், ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இந்த வாக்குத்தத்தம் நடக்கும். அங்க போத்திபாரின் வீடு, சிறைச்சாலை எல்லாம் இருக்கு. எல்லாத்துக்கும் நடுவுல அவனை காப்பாத்துனது எது தெரியுமா? ஒரு வாக்குத்தத்தம். இந்த 11 பேர், அந்த 11 பேர் வணங்கும் போது வசனம் சொல்லுது, யோசேப்பு கர்த்தர் சொன்னதை நினைத்துக் கொண்டார். அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறத நினை, ஏன்னா அவன் மனசுல அது இருந்துட்டே இருக்குது. அதுதாங்க தேவ பலன். உன்னுடைய ஊழியத்துல, உன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில கர்த்தர் நமக்கு கொடுக்கிற அந்த தரிசனம், அந்த வாக்குத்தத்தம், நமக்கு சொல்லி இருக்கிறதான நிறைவேற்ற போகிறதான வாக்குத்தத்தம், அது முடிவு பரியந்தம் நம்மை நடத்தும்.
எந்த சூழ்நிலைகள் வந்தாலும், பிரச்சனைகள் வந்தாலும் சரி, அப்படியே கொண்டு போய் அந்த வாக்குத்தத்தத்தை ஆண்டவர்கிட்ட கொடுங்க. ஆண்டவரே, இதை சொன்னீங்கன்னு சொன்ன செய்வேன்னு சொன்னீங்களேப்பா, இது சொல்ற வரைக்கும் செய்யற வரைக்கும் உன்னை கைவிட மாட்டேன்னு சொல்லியிருக்கிறீங்களே ஆண்டவரே, நீங்க பாருங்க, அந்த சூழ்நிலை அப்படியே ஆண்டவர் தாண்டி கொண்டு போவார். அப்படியே ஆண்டவர் கொண்டு போவார். அப்படியே கொண்டு போய் அவனை கொண்டு போய் பத்திரமாக. அதுக்கு தான் சொல்றேன், அந்த தழலில் சூடப்பட்ட அடை ரொம்ப முக்கியம். இப்ப பாருங்க, மனுஷ பலத்துல எலியா நடக்கும்போது ஒரு நாள் தான் நடந்தாரு. எங்க வந்தாரு? சூரச்செடி கிட்ட வந்துட்டார். ஆனால் தழலில் சுடப்பட்ட அடைக்கிட்ட நடந்தார் பாருங்களேன். அது எப்படி நடந்தார் தெரியுமா? இரவும் பகலும் 40 நாள். எங்க வரைக்கும்? தேவ பர்வதமாகிய ஓரேப் வரைக்கும். அப்ப அதனுடைய அர்த்தம் என்ன? மனுஷ பலத்தில் நடக்கும்போது நீங்கள் எவ்வளவு தூரம் நடப்பீங்க தெரியுமா? ஒரு தடவை நடப்பீங்க. ஆனால் தேவ பலத்தில் நடக்கும்போது அதை விட 40 மடங்கு நடப்பீங்க. முடிவு பரியந்தம் நடப்பீங்க. அதான் ரொம்ப முக்கியம். அந்த தான் தேவ பலன். மனுஷ பலனை விட தேவ பலன் 40 மடங்கு பெருசு. அதை விட 40 நாள் நடக்க வைக்கும், முடிவு பரியந்தம் நடக்க வைக்கும், இன்னும் நடக்க வைக்கும், இன்னும் நடக்க வைக்கும். அதுதான் கர்த்தருடைய வாக்குத்தத்தம், கர்த்தருடைய வார்த்தை. அதனால திருப்பி திருப்பி நாங்க சொல்லிட்டே இருப்போம், வார்த்தையை நம்புங்க, வார்த்தையை விசுவாசிங்க, வார்த்தைக்கு மேல நடங்க, கண்மலையின் மேல் கட்டப்பட்ட வீடு தான் நிற்கும். காரணம், இந்த வார்த்தைக்குள்ள கர்த்தர் அப்படி ஒரு பவர் வச்சிருக்கிறாருங்க. இது பிரிண்டட் தான், இதுக்கு முன்னாடி தோல் சுருள்ல எழுதியிருப்பாங்க, அதெல்லாம் வேற. இது என்ன மோட்ல இருக்குன்னு கிடையாது. ஆனா இதுக்குள்ள ஒரு மகத்துவம் இருக்கு. இந்த வசனத்தை வாசிக்க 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 கர்த்தருடைய பலன் வரும். அந்த வசனம் என்னதான் உள்ள செய்யணும்னே தெரியாது, ஆனா ஹீல் பண்ணும். எப்படி ஒரு மருந்து போய் ஒரு மாத்திரையை போட்ட உடனே அந்த தலைவலி கொஞ்ச நேரத்துல சுகமாகுதோ, எப்படி ஒரு மருந்தை குடிச்ச உடனே இருமல் கொஞ்ச நேரத்துல ஸ்டாப் ஆகுதோ, அது ஆகுதோ இல்லையோ தெரியாது. ஆனா இந்த வசனம் இருக்கு பாருங்க, அது உள்ளே போகும்போது அப்படியே உங்க ஆத்மாக்குள்ள இருக்கிற பெயினை எடுத்து போட்டு அப்படியே உங்களை ஹீல் பண்றதை உங்களால பார்க்க முடியும். Transform your soul. இந்த ஆத்மா, இந்த வசனத்துக்கு அப்படி ஒரு மகத்துவம் இருக்கு. அது இந்த, அதாவது இதை உங்களால விவரிக்கவே முடியாது, ருசிக்க தான் முடியும். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள் இருக்குல்ல, கர்த்தர் தானே வசனம், அவரே வசனமே மாம்சமாகி இருக்குல்ல. அப்ப அவர் நல்லவர் நீங்க ருசிக்கணும்னா அந்த வசனத்தை ருசிக்கணும். நான் சொல்றேன், இந்த வசனத்துக்குள்ள அப்படி ஒரு டேஸ்ட் இருக்கு. அந்த வசனத்தை நீங்க தியானிக்க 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 உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில இருக்கக்கூடியதான அந்த பலகீனங்கள், அந்த பெயின்ஸ், எல்லா காரியங்களும் மாற்றி போட்டு கர்த்தர் கொடுக்கிற விடுதலையை நீங்க கண் கூட பார்க்க முடியும். அதுதான் எலியாவுக்கு நடக்குது. இரவும் பகலும் 40 நாள் நடக்கலாம் பாருங்க. எங்க இருந்து அந்த பலன் வந்துச்சு? அது பரலோகத்திலிருந்து வந்த பலன். தூதன் இறங்கி கொண்டு வந்த தலையில் சுடப்பட்ட அடை தண்ணீர் அங்கிருந்து வருது. பரலோகத்திலிருந்து வந்த இந்த வசனத்தை, இந்த மன்னாவை, இந்த கர்த்தர் கொடுக்கிற உணவை, இந்த பரலோகத்தினுடைய வார்த்தையை நீங்கள் புசிக்கும் போது இரவும் பகலும் கடைசி வரைக்கும் முடிவு பரியந்தம் கர்த்தர் நடத்துவதற்கு வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். நீங்க விசுவாசிங்க. நீங்க மனுஷனுடைய பலத்தை நம்புறதை விட வசனத்தை நம்புங்க. இந்த வசனத்தை டெய்லி வாசிங்க. அதான் சொல்றேன், இந்த அடைக்கப்பட்ட காலத்துல எவ்வளவுக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு வசனம் வாசிங்க. இந்த வசனத்தை வாசிக்க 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 அந்த வசனத்துக்குள்ள கர்த்தருடைய மகத்துவம் இருக்கு, கர்த்தருடைய பலன் இருக்கு. அதை நீங்க உணர்ந்து கொள்ள முடியும்.